Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது JioFi இந்த டிவைஸ் பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி தமிழ் டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் தமிழ் டெக்கில் பல விதமான Tech Explanations, tech newses வந்து இலவசமாக காத்திருக்கு. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல JioFiனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். JioFi ஆல்ரெடி நம்ம வீட்டில் வைஃபை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் வெளியில் அதிகமாக Jio சிம் கார்டு தான் டிமாண்டில் இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேர்த்து நம்மளுக்கு ஒரே டிவைஸாக கொடுத்தா எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் JioFi. JioFiன்றது வேறு எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ஒரு wifi hotspot. நீங்கள் இந்த டிவைஸ் மட்டும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா போதும், இந்த டிவைஸ் மூலியமாகவே நீங்கள் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிக்கலாம். உங்களோட ஸ்மார்ட் ஃபோனை இந்த டிவைஸ் மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் முப்பத்தோரு டிவைஸ் வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் இதில் யூஸ் பண்ணுற எஸ்டி கார்டு முப்பத்தி ரெண்டு ஜிபியை வந்து நீங்கள் ஒயர்லெஸ்ஸாக நீங்கள் அனைத்து டிவைசஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஃபோர் ஜி டிவைஸ் இல்லை, ஃபோர் ஜி ப்ளஸ் வோல்டி டிவைஸும் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். இந்த JioFi உங்களுக்காக தான். நீங்கள் வச்சிருக்கிற டூ ஜி ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் சரி, த்ரீ ஜி ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் சரி, அதில் வைஃபை மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் இந்த JioFiயை வாங்கி உங்களோட ஸ்மார்ட் ஃபோனை டேரெக்டாக நீங்கள் வந்து ஜியோவோட அன்லிமிட்டட் ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த JioFiயை நீங்கள் எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோர்லேயும் இது கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கோட் எதுவும் ஜென்ரேட் பண்ண தேவையில்லை. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ உங்ககிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருந்தால் போதும். உங்ககிட்ட இருக்கிற ப்ரூஃப் மற்றும் ஃபோட்டோகிராஃபி இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது சிம் ஆக்டிவேட் பண்ணி இந்த JioFiயோட உங்களுக்கு இலவசமாக தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்குறவங்களுக்கு அனைவருக்குமே வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மூன்று மாதத்துக்கு இலவச welcome ஆஃபரோட தந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் unlimited calls, unlimited data, unlimited S M S அனைத்தையுமே வந்து இலவசமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிவைஸை பற்றி முதல்ல பார்த்தலாம். இந்த டிவைஸோட விலை ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு JioFiயோட டிவைஸ் கொடுத்துட்றாங்க. கூடவே வந்து இரண்டாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துட்றாங்க. இந்த இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு ஏழு மணி நேரம் ஆகுது. இந்த டிவைஸ்க்குள்ளே நீங்கள் உங்களோட SIM card, Jio SIM card use பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் ஒரு எஸ்டி கார்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ யூஎஸ்பி டு யூஎஸ்பி ஒரு டேட்டா கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த பா டிவைஸை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். இந்த இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போர்ட்டபுளாக டிவைஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கச்சிதமான சைஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிரமமே படாமல் இந்த டிவைஸை அழகாக உங்கள் பாக்கெட்டில் போட்டுட்டு போகலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஒரு தடவை இந்த டிவைஸை ஆன் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். இந்த டிவைஸ் மூலிமா உங்கள் சுற்றி இருக்கிற மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே இந்த ஹாட்ஸ்பாட்டில் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த சிம் கார்டில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து எங்கிட்ட டூ ஜி ஸ்மார்ட் ஃபோன் தான் இருக்குது, த்ரீ ஜி ஸ்மார்ட் ஃபோன் தான் இருக்குது, நான் எப்படி ஃபோர் ஜி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த டிவைஸ் மூலிமா நீங்கள் சிம் கார்டு வாங்கி இந்த டிவைஸ் மூலிமா நீங்கள் ஹாட்ஸ்பாட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த டிவைஸ் வாங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு ஃபோர் ஜி டிவைஸ் வந்திருக்கு அப்படின்னாலும் நீங்கள் இந்த சிம் எடுத்து நீங்கள் அந்த ஃபோர் ஜி டிவைஸில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஃபோன் த்ரீல என்னோட நண்பர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒர்க் ஆகிட்டு இருக்கு. சிம் கார்டை நீங்கள் டெலிவெரிஃபிகேஷனும் ஆக்டிவேஷனும் பண்ணணும். நார்மலாக நம்ம Jio சிம் வாங்குற வீடியோவில் என்னென்ன பார்த்தோமோ அதே போல் தான் இந்த சிம்மை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் இந்த வைஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் Jio ஜாயின் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். அந்த ஆப் மூலிமா நீங்கள் ஒன் நைன் டபுள் செவனுக்கு கால் பண்ணிங்கன்னா டெலிவெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும், உங்கள் சிம்மும் ஆக்டிவேட் ஆகிடும். அந்த Jio ஜாயின் ஆப் மூலிமா நீங்கள் உங்களோட சிம் ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் டூ ஜியாக இருந்தாலும் சரி த்ரீ ஜியாக இருந்தாலும் சரி இந்த Jio ஜாயின் ஆப் மூலிமா ஜாயின் பண்ணி ஹெச்டி வாய்ஸ் கால்ஸ் மற்றும் மெசேஜஸ் வந்து நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அதுவும் அந்த welcome ஆஃபரில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இலவசம். இந்த டிவைஸோட ஸ்பீடை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பக்கமாக வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்பீடு அதிகமாக வரும். முப்பது என்பி இதிலிருந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டிஸ்டன்ஸை பொறுத்து உங்களுக்கு பதினைந்து பத்து என்பி வரைக்கும் இது கம்பல்சரி வருது. ஸோ ஒரு நல்ல ஸ்பீட் கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் ஒரே சமயத்தில் பத்து டிவைஸ் கனெக்ட் பண்ணலாம், அந்த ஸ்பீடு வந்து குறையாமல் ஓரளவுக்கு நல்ல ஸ்பீடே வருது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டிவைஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க, இந்த டிவைஸோட பாஸ்வேர்டு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பாக்ஸ்லேயே வந்து யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கலாம். உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிவைஸை வந்து உங்கள் சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் போக வேண்டியது இந்த address jiofi dot local dot H T M L இந்த வெப்சைட்டுக்கும் நீங்கள் போனீங்கன்னா உங் உங்களோட டிவைஸோட செட்டிங் பேஜ் ஓப்பன் ஆகிடும். அந்த செட்டிங்ஸ் பேஜில் உங்களோட பாஸ்வேர்டு அட்மின் அட்மின் கொடுத்தீங்கன்னா உங்கள் செட்டிங் பேஜ்க்குள்ளே லோட் ஆகிடும். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட எஸ்எஸ்ஐடி நேமையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களோட சீக்ரெட் கீயும் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ ஒரு தடவை நீங்கள் இதை மாற்றிட்டீங்கன்னா அந்த புது பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி தான் மற்றவங்க வந்து உங்களோட JioFi ஹாட்ஸ்பாட்டில் லாகின் பண்ண முடியும். ஸோ இந்த JioFi hotspot வாங்குறது நல்லதா நல்லது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு அழகான JioFi டிவைஸ் உங்களுக்கு போர்ட்டபுளாக நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு தடையில்லாத இன்டர்நெட் யூஸ் பண்ணணும். அதே போல் மற்றவர்களும் இந்த நெட்டை வந்து ஷேர் பண்ணிக்கணும், உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா யோசிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் அடுத்த மூன்று மாதம், அதாவது டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை உங்களுக்கு இலவசமாக இருக்குது. ஸோ நீங்கள் அது வரைக்கும் தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி இன்னும் அவங்க சொல்லலை. அது வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பெஷலாக இது யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட த்ரீ ஜி மற்றும் டூ ஜி ஸ்மார்ட் ஃபோன் தான் இருக்குது, எங்கிட்ட ஃபோர் ஜி ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, ஜியோட ஸ்பீடை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த JioFi டிவைஸை தைரியமாக வாங்கலாம். நீங்கள் இந்த JioFi டிவைஸை வாங்கணும் அப்படின்னா டேரெக்டாக உங்கள் ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோருக்கு போங்க. நீங்கள் சிம் எங்கே வாங்குறீங்களோ அதே இடத்துல தான் இந்த JioFi டிவைஸையும் வாங்கிக்கோங்க. தமிழ் டெக்கோட ஒரு சப்போர்ட்டருடைய ரெக்வஸ்ட்டுக்கு என்னங்க இந்த வீடியோவை நாங்கள் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் இதே போல் வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோ என்ன, எதை பற்றின வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோவை நாங்கள் அடுத்ததை போட ட்ரை பண்ணுறோம். வாரம் வாரம் லைவாக என்கிட்ட வந்து உங்களுடைய சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அது எப்போ என்ன அப்படின்றத என்னோட ஃபேஸ்புக் பேஜில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு தமிழ் டெக்கை பற்றினும் இன்னும் டெக்னாலஜியை பற்றினும் அப்டேட்ஸ் வந்து அப்போக்கப்போ உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தமிழ் டெக்குக்கு இப்போவே லைக் பண்ணுங்கள். அதே போல் தமிழ் டெக்கோட யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.